துணைவேந்தர் நியமனத்தில் ஆளுநருடைய செயல்பாடு என்ன என்பதை அகில இந்திய உற்று நோக்குகிறது. ஒவ்வொரு மாநில கவர்னருடைய உரிமை என்ன, கடமை என்ன என்பதை அரசியலமைப்பு சட்டம் பல்வேறு வழிமுறைகளில் சொல்லி இருக்கிறது. அதை மீறும் விதமாக தமிழகத்தில் இருக்கிற காரணத்தால் தான் துணைவேந்தர் பதவி நிரப்பப்படாமல் உள்ளது. மூன்று உறுப்பினர் தேடுதல் குழு என்பதை நான்காக அதிகரிப்பதன் மூலம் அதை செயல்படாமல் தடுப்பது தான் கவர்னருடைய நோக்கமாக இருக்கிறது. அது நிறைவேறாது. முறைப்படி எல்லா நடவடிக்கை எடுக்கப்பட்டு துணைவேந்தர் நியமனம் செய்யப்பட்டு காரியங்கள் நடக்கும். பிறர் அரசியலுக்கு செய்யக்கூடியதை மாணவர்கள் நலனில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்ய வேண்டாம். இது மாணவர் நலன் கருதி பாடுபடுகிற, சிந்திக்கிற, எங்களை செயல்பட விடுகிற ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள். எனவே மாணவர்கள் பிரச்சனையில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்ய வேண்டாம். துணைவேந்தர் நியமனத்தில் ஆளுநருடைய செயல்பாடு என்ன என்பதை அகில இந்திய உற்று நோக்குகிறது. ஒவ்வொரு மாநில கவர்னருடைய உரிமை என்ன, கடமை என்ன என்பதை அரசியலமைப்பு சட்டம் பல்வேறு வழிமுறைகளில் சொல்லி இருக்கிறது. அதை மீறும் விதமாக தமிழகத்தில் இருக்கிற காரணத்தால் தான் துணைவேந்தர் பதவி நிரப்பப்படாமல் உள்ளது. மூன்று உறுப்பினர் தேடுதல் குழு என்பதை நான்காக அதிகரிப்பதன் மூலம் அதை செயல்படாமல் தடுப்பது தான் கவர்னருடைய நோக்கமாக இருக்கிறது. அது நிறைவேறாது. முறைப்படி எல்லா நடவடிக்கை எடுக்கப்பட்டு துணைவேந்தர் நியமனம் செய்யப்பட்டு காரியங்கள் நடக்கும். பிறர் அரசியலுக்கு செய்யக்கூடியதை மாணவர்கள் நலனில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்ய வேண்டாம். இது மாணவர் நலன் கருதி பாடுபடுகிற, சிந்திக்கிற, எங்களை செயல்பட விடுகிற ஒரே முதலமைச்சர் தமிழ்நாடு முதலமைச்சர் தளபதி அவர்கள். எனவே மாணவர்கள் பிரச்சனையில் எதிர்க்கட்சிகள் அரசியல் செய்ய வேண்டாம்.